Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான வெல் நோன் ஷாப்புங்க. ரொம்ப ஃபேவரட்டான ஷாப் பாண்டியன் பேக்ஸ்ல தாங்க இருக்கும். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் டவுன் ஹாலுக்கு வரும்போது மரக்கடை தெரியும் இல்லையா, அந்த மேம்பாலம் இறக்கத்திலே லெஃப்ட் சைட்ல உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. ஷாப்போட அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி நம்பர் பாத்தீங்கன்னா வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. நிஜமா சொல்றேங்க, இது கடையா இல்ல கடலானே தெரியல, அவ்வளோ திங்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம லேடிஸ் எல்லாம் இந்த ஷாப்க்கு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா இந்த ஷாப்பை விட்டு நகர மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அது லேடிஸ்க்கு ஃபேவரட்டான திங்ஸ் நீங்க நிறைய இருக்கு. நம்ம எல்லாமே பார்க்க போறோம். ஆக்சுவலி இவங்க வந்து பேக்ஸ்க்கு ரொம்ப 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 ஃபேமஸுங்க. எல்லா டைப் ஆஃப் பேக்கும் வச்சிருக்காங்க. Travel bag, school bag, hand bag, எல்லா பேக்ஸும் வச்சிருக்காங்க. அது வெரைட்டியா வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வரலட்சுமி நோம்பு வருது இல்லையா, அதுக்கான திங்ஸ் தாங்க பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஒரு கல்யாணத்துக்கு வேண்டிய திங்ஸா இருக்கட்டும், ரிட்டன் கிஃப்ட்ஸா இருக்கட்டும், ஜூட் பேக்ஸா இருக்கட்டும், இல்ல சீர்வரிசை பிளேட்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்ககிட்ட குமிஞ்சு கிடக்குங்க. நான் சொன்ன மாதிரி இவங்க ஹோல்சேலர்ஸ் அப்படிங்கறனால அப்படியே பல்க் பர்ச்சேஸ் நீங்க பண்ணிக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு நிமிஷம் இவங்க கலெக்ஷன்ஸை பார்த்து நிஜமா சொல்றேன், நான் அசந்து போயிட்டாங்க. அவ்வளோ ஸ்டாக் இருக்கு. இவங்க வந்து ஒரு ஹோல்சேலர். ஸோ நீங்க ஹோல்சேல்ல மட்டும்தான் இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ நீங்க ஒரு ஷாப் வச்சிருக்கீங்க, இல்ல ஒரு பிசினஸ் பண்றீங்க, இல்ல குட்டியா ஒரு பிசினஸ் பண்ண போறீங்கன்னா கண்டிப்பா நீ இந்த ஷாப் அப்ரோச் பண்ணுங்க. வெறும் த்ரீ தௌசண்ட் மட்டும் நீங்க ஸ்டார்டிங் ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்கேஸ் நீங்க லேடிஸா இருக்கீங்க, வீட்லயே இருந்துட்டு ஏதாவது பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இவங்ககிட்ட இருந்து திங்ஸ் எல்லாம் வாங்கி நீங்க குட்டியா ஒரு பிசினஸ் கூட ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு ஷாப் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க, லீவ்ல சும்மா இருக்கீங்கன்னா நீங்க கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்க வந்து பாருங்க, கலெக்ஷன்ஸை பாருங்க, உங்களுக்கே ஒரு கண்டிப்பா ஐடியா வரும். ஸோ இனி வந்து நம்ம வீடியோக்குள்ள போய் ஒரு ஒரு கலெக்ஷனா பார்ப்போம். நீங்க கலெக்ஷனை பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா ஓடி வந்துருவீங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எனக்கே நிஜமா சொல்ல சொல்ல கூஸ் பம்ப்ஸ் வருது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இவங்ககிட்ட இருக்கு. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். சார் குட் மார்னிங், வணக்கம்.
ஆ வணக்கம் மேடம்.
ம் எப்படி சார் இருக்கீங்க?
ஆ ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஸோ எப்படி இன்னைக்கு பாண்டியன் பேக்ஸ் வந்திருக்கோம், நிறைய கலெக்ஷன்ஸ், அப்புறம் நியூ ஷாப்பு, பயங்கரமா இருக்கு உங்க ஷாப்பு.
ஆமாங்க. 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 நம்ம ஆ நம்ம கடை லொக்கேஷன் வந்து நம்ம பாண்டியன் பேக் நம்ம கடை வந்து கோயம்புத்தூர்ல மரக்கடை மேம்பாலத்துக்கு கீழே இருக்குது நம்ம கடை.
சொல்லுங்க சார், எங்க ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துடலாமா? Okay sir,
main road மேலே இருக்குது. உங்களுக்கு கோயம்புத்தூர்ல தெரிஞ்சவங்க நேரடியாக வந்துக்கோங்க. உங்களுக்கு லொக்கேஷன் தெரியலையா, கீழே எங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா லொக்கேஷன் அனுப்பி விட்ருவோம். இல்லை கால் பண்ணால் உங்களுக்கு சொல்லிடுவோம்.
sure sir, okay sir.
ஆ Plus நம்ம கடை வந்து பேக் ரொம்ப ஸ்பெஷலுங்க. return gift jute bag வந்து ரொம்ப ஸ்பெஷல். தாம்பூல பை எல்லாமே.
அதை சார் அதை தான் சார் அடுத்தது கேட்க வந்தேன், என்னென்ன வச்சிருக்கீங்க அப்படிங்க.
சரிங்க.
ஏன்னா உங்க கடை வந்து கோயம்புத்தூர்ல ரொம்ப ஃபெமிலியரான ரொம்ப பாப்புலரான ஒரு ஷாப்பு. ஸோ எங்களுக்கே ரொம்ப பிடிக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஆல்ரெடி நான் பர்ச்சேஸ் நானே பண்ணியிருக்கேன். ஸோ என்னென்ன வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க சார்.
நம்ம கடை வந்து ஜூட் பேக்கு தாம்பூல பையெல்லாம் ஸ்பெஷலுங்க. பல்க் குவான்டிட்டி எப்பயுமே பண்ணியிருப்போம்.
ஓகே.
இப்போ தாம்பூல பை ஜூட் பேக்லாம் நீங்கள் எடுக்கிறவங்க உள்ளே போகிறதுக்கு return gift வேணாலும் return gift item எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ம்
ப்ளஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜை அப்படி சீசனுங்கிறதுனால அந்த வரலட்சுமி பூஜைக்கு தேவையான ஐட்டமும் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு சின்னதாக வீட்டில் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க, ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேருக்கு வேணும், ஒரு ஐம்பது பேருக்கு வேணும், ஒரு ஐநூறு பேருக்கு வேணும், ஒரு ஆயிரம் பேருக்கு வேணாலும் இமீடியட்டாக எங்கள்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்கும். நல்லா ட்ரெண்டிங்கான நல்லா புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வச்சுருப்போம்.
ப்ரைஸும் நல்லா ரீசனபிளான ப்ரைஸில் நாங்கள் வச்சிருக்கிறோம். ப்ளஸ் இது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ரீசேல் பண்ணிட்டு இருக்கீங்க, யாரானாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிடலாம். ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கி நீங்கள் ரீ பண்ணி ரீசேல் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? இப்போ நான் ப்ராடக்ட் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் ப்ராடக்ட் கொஞ்சம் பாருங்கள்.
Okay sir. Ah sure sir.
நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா return gift மஞ்சள் குங்குமம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மஞ்சள் குங்குமம் பார்த்தீங்கன்னா ஒரு கோபுரம் மஞ்சள் தூள் பாக்கெட் ஒரு ஒன்னே கால் ரூபா வருங்க. ஐம்பது பீஸ் உள்ள பாக்கெட் இந்த மாதிரி அறுபது ரூபா வருங்க.
ம்.
ஐம்பது பீஸ் உள்ள பாக்கெட்டு அறுபது ரூபா வருங்க. ஒன்னே கால் ரூபா ஸ்டார்ட்டுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபா மூணாயிரம் ரூபான்னு அடுத்தடுத்த ரேஞ்சில் நம்மளுக்கு போயிட்டே இருக்கும். எங்களுக்கு ரொம்ப மஞ்சள் தூளிலே ரொம்ப வித்தியாசமாக வேணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும் விரும்புறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம். இதெல்லாம் பாருங்க, மஞ்சள் தூள் தான்.
ஓ! சூப்பரா இருக்கே.
ஆ மஞ்சள் குங்குமம் தான் அதெல்லாமே.
ஆ. ஓகே.
மஞ்சள் குங்குமம் பதினஞ்சு ரூபா, ஃபிஃப்டீன் ருபீஸ்.
ஓ! சாதாரணமா குடுக்கறதுக்கு ஒரு return gift குடுக்கும்போது இத வச்சு குடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா?
வித்தியாசமாக இருக்கும். நார்மல் மஞ்சள் குங்குமத்திலே வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக கை வேலை பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம்.
ரொம்ப சூப்பரா இருக்கு.
அதில் அப்படியே நீங்கள் மஞ்சள் அப்படியே வச்சு கொடுக்குறீங்க, அழகாக இருக்குங்க அது.
இது என்ன சார் ஸ்டிக்கர் அப்படியே ஒட்டிக்கலாமா இங்க? அப்படியா? ஓ! சூப்பரா இருக்கு.
இது பாருங்க, இதெல்லாம் பேக்கு கிடையாதுங்க, மஞ்சள்.
வாவ்!
ஆமாம், மஞ்சள் குங்குமம்.
ஓகே.
சரிங்களா?
இங்க பாருங்க, உள்ள மஞ்சள் குங்குமம் வச்சிருக்காங்க.
ஆமாங்க,
சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப இப்போ இந்த இயர் வந்த ப்ராடக்ட்டா சார் இது? நியூ லான்ச்சா?
ஆமாம். இதெல்லாம் புதுசாக நியூ லான்ச்சுங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் தான்.
வாவ்!
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, மஞ்சள் குங்குமம் தான்.
செம்ம கியூட்டுங்க. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
பத்து ரூபா, டென் ருபீஸ் இது.
Wow! Super super.
இதெல்லாம் பாருங்க, ஃபிஃப்டீன் ருபீஸ், பதினஞ்சு ரூபா.
வாவ்! இங்க பாருங்க. செம்மையா இருக்குங்க. இனிமே நம்ம மஞ்சள் குங்குமம் கொடுத்து கையிலயோ இல்ல சின்ன சின்ன டப்பா அந்த டப்பாலாம் தூக்கி போடுறோம். இதெல்லாம் தூக்கி போட மனசு வராது போல இருக்கே.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி லேசரில் வருங்க. இந்த மாதிரி பாருங்க, இப்போ ஃபேன்சியாக ட்ரெண்டிங்கில் கூடிய இந்த மாதிரி ஐட்டமும் எல்லா விதமான தீம்ஸ்லேயும் வச்சுருக்கோம் நம்ம.
வாவ்! இங்க பாருங்க. செமையா இருக்கு.
எல்லா விதமான தீம்ஸ்லேயும் இருக்குது பாருங்க.
வாவ்!
இது பாருங்க, என்னென்ன மாடலில் எல்லா மாடல்ஸ்லையுமே இது இருக்கும் உங்களுக்கு.
வாவ்! செமையா இருக்கு. இங்க பாருங்க, நிறைய சுவாமி இருக்கிற மாதிரி இருக்கு. இனிமே இதெல்லாம் இங்க நம்ம மஞ்சள் குங்குமம் வாங்கி யூஸ்வலா பாத்தீங்கன்னா வேஸ்டா நம்ம தூக்கி தூக்கி போடுவோம்.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் தூக்கி போட மனசே வராது போல இருக்கே.
ஆமாங்க.
இது என்ன சார் கீ செயின் மாதிரி யூஸ் பண்ணலாமா எப்படி?
இல்லைங்க, கீ செயின் கிடையாதுங்க. இதெல்லாம் அழகாக நம்ம ஃப்ரிட்ஜில் ஒட்டி வச்சுக்கலாம். ஒரு மேக்னெட் மாதிரி மேக்னெட் செட் பண்ணி ஒட்டி வச்சுக்கலாம்.
ஃப்ரிட்ஜ், ஓ ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டுங்களா?
அதை வீட்டில் பூஜை அறையில் நம்ம வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே.
அதை பூஜை அறையில் நம்ம வச்சுக்கலாம்.
ஆ சூப்பர் சூப்பர். ஆ ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி ஐட்டம் இது எல்லாமே.
ஆ
சரிங்களா? அதுவும் இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, மஞ்சள் குங்குமம் தான். எவ்வளோ அப்படி அழகாக இருக்குது பாருங்க.
வாவ்! செமையா இருக்கு சார்.
ஆ ஒரு பிளேட்டு வைக்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும்.
செமையா இருக்கு.
அது மட்டும் கிடையாது, இதில் நீங்கள் நார்மலாக ஒரு சாக்லேட் கொடுக்குறீங்க, ஃபங்க்ஷனுக்கு ஒரு சாக்லேட் கொடுக்குறீங்கன்னா நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ரூபா, ஒரு அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா சாக்லேட் கொடுப்போம்.
ம். ஆமா.
அந்த சாக்லேட்டை டிஃப்ரெண்டாக என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்கள் நேம் அப்படி அழகாக பிரிண்ட் பண்ணி கொடுத்துறோம், உங்கள் ஃபோட்டோஸ் போட்டு.
ஓகே. நம்ம போட்டோஸ் போட்டு நம்ம இந்த பேபி ஷவருக்குலாம் இந்த மாதிரி கொடுத்துக்கலாமா?
ஆ பேபி ஷவருக்கு, பேபி ஷவரு, ஃபங்க்ஷன் எல்லா அதுக்குமே இருக்குது நம்மகிட்ட.
சூப்பரா இருக்கே. ஓ! இது சாக்லேட் இதுக்குள்ள பேக் பண்ணிக்கணும்.
உள்ள சாக்லேட் பேக் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துருவோம், நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க. ஸோ அப்போ பிளேட் டெக்கரேஷன் உங்ககிட்ட இருக்கா?
பிளேட் டெக்கரேஷன் நாங்கள் எப்படி பண்ணுறோங்கன்னா பிளேட் வச்சிருக்கிறோம், கட்டுறதுக்கு நெட்டு வச்சிருக்கிறோம், எல்லா ஐட்டம் நம்ம கிட்டே இருக்குது.
ஆ. ஓகே.
நீங்களே எடுத்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவையான எல் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
இல்லைன்னா நீங்களே பண்ணி தருவீங்களா? Okay sir. Okay.
இப்போ அது மட்டும் இது பாருங்க, வளையல் மஞ்சள் குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா?
வாவ்! இங்க கொடுங்க சார். வாவ்! செமையா இருக்கு. இங்க பாருங்க, வளையல் எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்குங்க.
சூப்பராக இருக்கும். நல்ல ஆ
இனிமே நம்ம வந்து பர தட்டுல வச்சு கொடுக்கணும் இல்லை, இப்படியே கொடுத்தா கூட போதுமே.
அப்படியே கொடுத்துடலாம். பிரமாதமாக இருக்குது. இதெல்லாம் குவாலிட்டி பார்த்தாலும் ரொம்ப நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்கு.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கோம் பாருங்க.
வாவ்!
நாலு வளையல் வச்சிருக்கிறோம், மஞ்சள் குங்குமம் கயிறு எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ஆ.
எவ்வளோ எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்க.
ஓ சூப்பர்.
டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா, இருபது ரூபா.
இருபது ரூபா. வெறும் டுவெண்ட்டி ருபீஸுங்க.
கல ஆ கலர்ஸ் இதில் ஒரு பத்து கலர்ஸ் கிட்ட வரும்.
செம்ம கியூட்டா இருக்கு.
வெறும் பத்து கலர்ஸ் கிட்ட நம்ம கிட்ட இதில் வருது.
ஓகே ஓகே. செமையா இருக்கு.
இதெல்லாம் பாருங்க, குங்கும சிமிழ்ஸ் பாருங்க. இதெல்லாமே கோல்டு அப்படியே தக தக தகன்னு மின்னு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும் பாருங்க, தங்க மாதிரி இருக்கும்.
ம் ஆமா.
நீங்கள் ஒரு பட்ஜெட் கம்மியாக எங்களுக்கு ஒரு gift கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எடுத்து கொடுத்துடலாம்.
ஆமாமா. ம். வாவ்!
தங்க கட்டியவே தூக்கி கொடுக்குறேன்னு நினச்சிருவாங்க.
ஓ! இதெல்லாம் சூப்பரா இருக்கே சார்.
இதெல்லாம் பார்த்தீங்களா ட்ரெண்டிங்கில் பாருங்க, இங்கே பாருங்க.
ம்.
இது இப்போ இருக்க ட்ரெண்டில் புதுசாக வந்த ஐட்டம்.
ஆ, ஆ.
எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்க. return gift பட்ஜெட்டில் உட்கார்ற ஐட்டம்.
செம்மையா இருக்கு.
அது எல்லாமே உங்கள் பட்ஜெட். நம்ம நிறையா பட்ஜெட் இல்லைங்கன்னா பிளைட் இந்த மாதிரி சின்ன சின்ன பிளைட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருபது ரூபா.
இந்த மாரி பிளேட்ஸ்லாம் எவ்வளோ இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்?
நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொல்கிறோம், ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொல்கிறோம் இருபது ரூபா.
இருபது ரூபா. ஆ.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருபது ரூபாயில இருந்து பிளைட் இரநூறுவா வரைக்கும் நம்மள்ட்ட பிளைட் இருக்குது.
ம், ம். இருநூறு வரைக்கும் தான் இருக்கா?
இரநூறுவா வரைக்கும் இருக்குது. மாடல் தகுந்த மாதிரி நிற்க எல்லாம் ஒர்க்கு பார்த்தீங்களா எவ்வளோ பிரமாதமாக ஒர்க் இருக்குது பாருங்க.
ஓ! ம். செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு.
நீங்கள் gift கொடுக்குறப்ப எல்லாம் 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 தங்க தட்டே நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னு நினைப்பாங்க.
ஓ!
இங்கே பாருங்க, உங்களுக்கு அதே மாதிரி முருகர் கடவுள் பிடிக்குதா?
ஆமா.
அங்கே பாருங்க, முருகர் கடவுள் ரொம்ப பிடிச்சிருக்கு.
வேலு. ரொம்ப அழகா இருக்கு.
அங்கே பாருங்க, வேல் பாருங்க.
ஓ! சூப்பரா இருக்கு.
ஆ இருபத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இருபத்தஞ்சு ரூபா.
இது இருபத்தஞ்சு ரூபாங்களா?
இருபத்தஞ்சு ரூபா இது நல்லா இருக்கு மெட்டல் இது இருபத்தஞ்சு ரூபா.
நல்ல வெயிட்டா இருக்கே மெட்டல். ஆ. சைஸ் வைஸா வச்சிருக்கீங்க.
ஆ இருபத்தஞ்சு ரூபா, எழுபது ரூபா, நூறுரூவா சைஸ் வைஸாக நம்ம வச்சிருக்கிறோம்.
ஓகே. இது சூப்பரா இருக்கே சார்.
இதில் பிச்சுவாய் ஜாரு ஆ ஃபுல்லாக மெட்டலுங்க.
பிச்சுவா ஜார் வந்து இது என்ன என்ன மெட்டலுங்களா?
இதெல்லாம் மெட்டல். இதில் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு டிசைன் வச்சிருக்கோம் நம்ம.
சூப்பர்.
வெரைட்டி புது புது வெரைட்டி நிறைய வச்சிருக்கிறோம்.
ம்.
பிச்சுவாய் ஜார் இது நூற்றி பத்து ரூபா, ஒன் டென், நூற்றி பத்து ரூபா.
ம். ம். Starting range.
ஆ நூற்றி பத்து ரூபா.
ம்.
அது ஒரே ப்ரைஸ் தான், நூற்றி பத்து ரூபா.
ஓ!
இந்த நார்மல் இந்த மாதிரி சாக்லேட் டின் எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஆ, இதுவும் நல்லா இருக்கே.
ஆ டின் இந்த மாதிரி வேணாலும் சாக்லேட் டின் சின்ன சின்னதாக சாக்லேட் போட்டு பர்த்டேக்கு ஒரு சாக்லேட் போட்டு கொடுத்துருக்கு.
ஆ.
இந்த மாதிரி கிஃப்ட் யூஸ் எடுத்துக்கலாம்.
இல்ல, இப்ப வரலட்சுமி பூஜைக்கு நீங்க குடுக்குற பேங்கிள்ஸ்லாம் இதுல வச்சு குடுத்தா எல்லாமே யூஸ்ஃபுல்லா இருக்குமே.
தாராளமாக போட்டுக்கலாம்.
நல்லா இருக்குமே.
ஐடியாஸ் தான் நம்ம எல்லா ரேட்லையும் நம்ம வச்சிருக்கிறோம்.
ஆ.
உங்கள் பட்ஜெட் அந்த மாதிரி எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து அழகாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓ!
இது பாருங்க, அதே டின்னில் உங்க நேம் போட்டு பிரிண்ட் பண்ணி கையில் கொடுத்துருவோம்.
ம். செம்ம கியூட்டு. ஆ. ஓ! அப்படியா?
ஆமாங்க, நேம் போட்டு பிரிண்ட் பண்ணி உண்டியல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
செம சார். ஓ! உண்டியல் மாதிரி. செம, செம. ஆ.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபார்ட்டி ருபீஸ், நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபாய்க்கு நேம் பிரிண்ட் பண்ணி அழகாக கொடுத்துருவோம். என்ன ஃபங்க்ஷன்னாலும் நேம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
செம. செம, செம சார். ஆ.
அதே டின்ல இங்கே பாருங்க, இது ஏர் டைட் கண்டெய்னர் சொல்லுவாங்க. என்ன குவாலிட்டி பிரிண்டிங் பாருங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது.
வாவ்! நல்லா இருக்கு.
அந்த பிரிண்டிங் குவாலிட்டி பாருங்க, பிரமாதமாக இருக்கும்.
நல்ல ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கு சார் இது.
ஏர் டைட் கண்டெய்னர் பாருங்க, ஏர் டைட் கண்டெய்னர்.
ஓ! சூப்பர். ஆ.
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஐம்பத்தி அஞ்சு ரூபா, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு.
ம். ஐம்பத்தஞ்சு. ஓ! இது ஓ! இது வந்து சில்வர்ல மெட்டல் ஃபினிஷிங் பண்ணி குடுக்குறீங்க.
ஆ இது வந்து நார்மல் டிஃபன் பாக்ஸுங்க.
டிஃபன் பாக்ஸ்.
இது வந்து டிஃபன் பாக்ஸ்.
சூப்பரா இருக்கே.
இது நார்மல் டிஃபன் பாக்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி ஒர்க்கில் கொடுக்கலாம்.
ம். ம்.
இது ரொம்ப வித்தியாசமாக கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்காக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க எல்லாமே கொண்டு வந்திருக்கோம் நம்ம.
சைஸ் வைஸாவும் வச்சிருக்கீங்க.
சைஸ் வைஸாக இருக்குது நமக்கு. ஒவ்வொரு சைஸுக்கும் ஒரு ஒரு ப்ரைஸஸ் வரும். அது ஜுவல் பாக்ஸ் பாருங்கள், அதே ஒர்க்கில் ஜுவல் பாக்ஸ்.
ம். ஒரே அதே மாரி ஜுவல் பாக்ஸ். இதுவும் மெட்டலா சார் இது?
ஆ இது ஃபுல்லாக வுட் ஐட்டம், உள்ள வுட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க.
வுட்டு.
ஃபுல்லாக நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா.
Okay, okay.
குவாலிட்டி பார்த்தீங்களா, சின்னது நூறுரூவா, பெரிய சைஸு நூற்றி இருபது ரூபா, நூறு நூற்றி இருபது ரூபா.
ஓ! சரி, சரி, சரி. நூத்தி இருபது.
இதெல்லாம் பாருங்கள், சாம்பிராணி.
ஓகே. ஆ, இது வந்து பார்த்துருக்கேன். இது ஓகே.
இது நீங்கள் சாம்பிராணி போட்டு பூஜை அறையில் வச்சுக்கலாம். Wood full wood seventy rupees, எழுபது ரூபா.
ah. ஓகே.
ஒரு பட்ஜெட்டில் இருக்க கொடுக்குறேன்னா இதெல்லாம் நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். ப்ளஸ்
ஆ, இது சார் இங்க ஒரு பாக்ஸ் இருக்கு. இது பார்க்கலாம். நல்லா பெருசா இருக்கே. சூப்பரா இருக்கே. இது என்ன மசாலா பாக்ஸா?
ஆ இது பாருங்கள், மசாலா பாக்ஸுங்க, மெட்டலில்.
நட்ஸ் ஆர் மசாலாஸ் போட்டு வைக்கிற பாக்ஸ்.
மசாலா பாக்ஸுங்க. இதெல்லாம் பாருங்கள், மெட்டலில் மசாலா பாக்ஸ்,
வாவ்! செம்ம சார், செம்ம. சான்ஸே இல்ல. செம்ம கியூட்டா இருக்கு. மெட்டல்.
மெட்டல் ஃபுல்லாக metal.
பிளாஸ்டிக்னு நினைச்சுக்குவாங்க நம்ம மக்கள்.
ஆ metal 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 weight பார்த்தீங்கன்னா கையில் எடுத்தாலும் அவ்வளோ பெரிய வெயிட் இருக்கும், செம்ம வெயிட் இருக்கும்.
அதனால நம்ம சொல்லிடலாம். பாருங்க, மெ- இது வந்து மெட்டல் பாக்ஸ்ல செம்மையா இருக்கு. அதான் அதான் கேக்குறேன். நல்ல வெயிட் இருக்கு சார் பயங்கரமா.
வெயிட் பிரமாதமான வெயிட் இருக்கும்.
ஆ. Super, super.
இது பார்த்தீங்கன்னா
return gift க்கு ப்ளஸ் கிஃப்ட் ஐட்டம்க்கே இது மாதிரி வாங்கி கொடுக்கலாம்.
ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டம்ளர்லேயே நல்ல நார்மல் டம்ளர் கொடுக்க வேண்டாங்கிறக்க
ம். ஓ, சில்வர் டம்ளர்ல மே மேலே வந்து இந்த கார்விங் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அது மாதிரி கொடுத்துக்கலாம்.
ரொம்ப அழகா இருக்கு, செமையா இருக்கு.
ம் இதெல்லாம் பாருங்கள், நார்மல் இந்த மணி பேங்க்கு ஒரு லட்ச ரூபா சேரக்கூடிய மணி பேங்க்கு ஐநூறுரூவா போட்டால் ஐநூறுவா டிக் பண்ணிக்கலாம், நூறுரூவா போட்டால் நூறுரூவா டிக் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. இப்போ ரொம்ப ட்ரெண்டியான பாக்ஸ் சார் இது.
ட்ரெண்டியான பாக்ஸ் நூற்றி பத்து நூற்றி இருபது ரெண்டு சைஸ் வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
இது சுவாமி வைக்கக்கூடிய மனை மூணு சைஸ் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
நூறுரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸு.
ம்.
சாமி வைக்கக்கூடிய மனை நூறுரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். இப்போ வரலட்சுமி பூஜைக்கு சாமி முகம் வைக்கிறீங்க, அம்மன் முகம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா?
மொகம். ம்.
அம்மன் முகம் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்.
ஒர்க்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி அம்மன் முகம்.
செமையா இருக்கு.
அதுலேயே ஜெர்மன் சில்வர் வேணாலும் ஜெர்மன் சில்வர் வாங்கிக்கலாம். எல்லா சைஸஸும் நம்மகிட்ட அவைலபிள்.
ஓ, இது ஜெர்மன் சில்வர்ல வெள்ளி மாதிரி இருக்கு பார்க்க.
ஆ வெள்ளி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ஓ, சூப்பர்.
அப்புறம் இப்போ இன்னொரு ஐட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாக இப்போ நார்மலாக ஒரு கிஃப்ட் கொடுக்குறீங்களா, பியூர் வெள்ளி மாதிரியே பொருள் கொடுத்துடலாம்.
ம். ம். ஓ, எல்லா ஐட்டமுமே சொல்றீங்க.
ஜெர்மன் சில்வர் இங்கே பார்த்தீங்களா, பார்க்கறதுக்கு வெள்ளி மாதிரியே இருக்கும், எல்லாமே வந்துடும்.
ஒரு பஞ்ச பாத்திரம் அது ஃபுல்லா அந்த செட்டு.
பார்க்கறதுக்கு வெள்ளி மாதிரியே இருக்கும்.
ஓ, இதெல்லாம் வெள்ளி மாதிரி தான் இருக்கு அப்படியே பார்க்க.
பியூர் ஜெர்மன் சில்வரு இது எல்லாமே ஜெர்மன் சில்வர்.
செம்மையா இருக்கு. ஓ, இந்த துளசி மாடம்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும்
ஓ, இதெல்லாம் சார் இது வெள்ளியில தான் நான் சொன்ன மாதிரி பார்த்துருக்கேன்.
வெள்ளி மாதிரியே வந்திருக்கு ஜெர்மன் சில்வர்.
செம்மையா இருக்கு.
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
ஓகே ஓகே. வாவ், வெள்ளி கிளாஸ் மாதிரி இருக்கே.
ஆ முப்பத்தி அஞ்சு ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸு.
கியூட்.
இது முப்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ், அடுத்தடுத்த ப்ரைஸில் எல்லா வித மாடல் இருக்குது நம்மள்கிட்ட.
ஆ. ஓகே.
பார்த்தீங்களா, அழகாக ஒரு குங்குமம் போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
இதில் விளக்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னா, விளக்கு பாருங்கள்.
வாவ், செமையா இருக்கு. எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு.
ம் இது பாருங்கள், வெயிட் நல்லா ஹெவியாக இருக்கும், நல்ல குவாலிட்டி இருக்கும் உங்களுக்கு.
நல்ல வெயிட்டா இருக்கு சார் சொன்ன மாதிரி. ஆ.
தான் இல்லை கிஃப்ட் கொடுக்குற ரொம்ப ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு.
சூப்பரா இருக்கு.
இப்போ இந்த ஜெர்மன் சில்வரை நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபா தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஓ.
முப்பத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங்கில் இருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ஜெர்மன் சில்வர் வச்சிருக்கிறோம்.
ம். ஓ, இந்த பாஸ்கெட்லாம் கூட ஃப்ளவர் பாஸ்கெட்டு செமையா இருக்கு.
ஆ இந்தியன்லேருந்து இம்போர்ட்டட் வரைக்கும் வச்சிருக்கிறோம்.
ஓ ஓ.
குவாலிட்டியே ரெண்டு மூணு குவாலிட்டி நம்ம கையில் ரெடி ஸ்டாக்ஸ் நம்மக்கிட்ட இருக்குதுல்ல.
Okay okay sir. Okay.
Indian வேணால் இந்தியன் வாங்கிக்கலாம், இம்போர்ட் வேணால் இம்போர்ட்டட் வந்து வாங்கிக்கலாம்.
ம்.
அதிலே பாருங்கள், ஜெர்மன் சில்வர்லேயே இந்த மாதிரி பிரிண்டட் அழகாக இருக்கும், டிசைன் போட்டு Printed German silver.
ம். ஓகே ஓகே. ஆ, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. இதெல்லாம் ஃப்ளவர் பாஸ்கெட் இல்லையா சார்?
ஆ பார்த்தீங்களா, பிரமாதமாக இருக்கும் இதெல்லாமே.
ம். வாவ், செம. சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு.
ராதாகிருஷ்ணா, பீகாக் டிசைனு இதெல்லாம் லேட்டஸ்ட்டாக இப்போ வந்த டிசைன், புது டிசைன்ஸ் எல்லாமே இப்போ வந்த டிசைன்ஸ் எல்லாமே.
ம். ஓ. ம்.
ஜெர்மன் சில்வர் அதே மாதிரி சின்ன சைஸு, பெரிய சைஸு, எல் எல்லா வயசு எல்லா சைஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
சைஸ் வைஸாக எல்லாம் வச்சுருக்கீங்க. ம்.
எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. குவாலிட்டி ரெண்டு குவாலிட்டி மூணு குவாலிட்டி வச்சுருக்கிறோம். இதில் நார்மலாக பிளேட் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிளேட் வேணும்.
ம்.
ஜெர்மன் சில்வர் கொஞ்சம் ரேட்டு போ வெள்ளி போக முடியாதவங்க ஜெர்மன் சில்வர் போவாங்க. ஜெர்மன் சில்வரும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பட்ஜெட்டில் கம்மியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபைபர் பிளேட்டு இந்த மாதிரி ஃபைபர் பிளேட் கொடுத்துக்கலாம்.
ஓ, ஃபைபர் பிளேட்டா? ஓகே ஓகே.
இந்த பார்த்தீங்களா ஃபைபர் பிளேட் பார்த்தீங்களா, இதெல்லாமே ஃபைபர் பிளேட்டு.
ஆ. ஆமாம் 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 சார். ஓகே. ஆ, இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் வைக்கலாம் நல்லாயிருக்கும்.
ஆ ஃப்ரூட்ஸ் வச்சு நீங்கள் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
செம்ம சூப்பராக இருக்குது.
சீர்வரிசை தட்டு வைக்கிறதுக்கு ஆ சீர்வரிசை தட்டு வைக்கிறப்ப கோல்டுலேயே வச்சுக்கலாம், நீங்கள் ஸ்டீல்ல இருக்குது.
சீர்வரிசை தட்டில் இதில் பண்ணும்போது கோல்டில் வச்ச மாதிரி ஒரு ஃபீல். செம்மையாக இருக்குது. சூப்பர். வாவ், செம்மையாக இருக்கு
ப்ளஸ் நம்ம சீர்வரிசை தட்டுக்கு பிளேட்டு மட்டும் கொடுக்கலைங்க.
சார். ரொம்ப எல்லாருமே அடிக்கடி எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறது சீர்வரிசை பிளேட்ஸ்.
ஆமாங்க ஆமாம், சீர்வரிசை பிளேட்டு இப்போ நம்ம பிளேட்டு மட்டும் கொடுக்கலைங்க, இந்த பிளேட்டை கட்டுறதுக்கு நெட்டு கொடுக்குறோம்.
ஆ, செம. ம். ஓ, கிளாத்து.
இந்தா பார்த்தீங்களா, இந்த மாதிரி நெட்டு வாங்கிக்கலாம், கிளாத்து வாங்கிக்கலாம்.
சரி சரி சரி. ஆ, சரி சரிங்க.
நீங்கள் சீர்வரிசை தட்டு வாங்கிக்கலாம், கிளாத்து வாங்கிக்கலாம், நீங்களே எடுத்து அழகாக கட்டிக்கலாம்.
ம். ம்.
கட்டுறதுக்கு இந்த மாதிரி பாருங்கள், வேலைப்பாடில் விதவிதமாக பண்ணி வச்சுருக்கிறோம்,
ஓ ஓ, இந்த ரோசஸ்லாம் வச்சு கட்டுற மாதிரி.
அழகாக கட்டிக்கலாம்.
ம்.
சார், இப்போ நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா?
அது இல்லை மூணு நாமளே இது செட்டாக கொடுத்துரும். நம்ம கடை ஹோல்சேல் கடை, நீங்களே வாங்கி ஈஸியாக பண்ணிக்கலாம்.
அதான் ப்ராடக்ட்ஸ் வாங்கி நீங்கள் அதுக்கு வேண்டிய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கொடுத்துருவீங்க, ரா மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவீங்க.
அதை வாங்கி பண்ணிக்கலாம், வா வாங்கி பண்ணிக்கலாம்.
நம்ம நம்மளோட இதுக்கு இப்போ கஸ்டமைஸ் பண்ணிக்கணும்.
ஆமாங்க. இப்போ அது மட்டும் இல்லை, இதெல்லாம் பார்த்துட்டீங்களா?
ஓகே. ஆ
அப்படியே வாங்க, நம்ம கடையை ரவுண்டு காட்டுறேன், அப்படியே பாருங்க.
ஆ
இது எல்லாமே நம்ம சாம்பிள்ஸ் ஐட்டம்.
ஆ ஓ, இப்போ இந்த டேபிள்ல இருக்கிறதெல்லாம் தவிர இது சும்மா சாம்பிளுக்கு நீங்கள் எடுத்து வச்சீங்க.
நம்ம காட்டினதை சும்மா அந்த டேபிளுக்கு அளவு சாம்பிள்ஸ் வச்சிருக்கிறது. ஆமாங்க, ஸ்டாக்ஸ் நிறைய இருக்கு.
இதெல்லாம் மேலே ஸ்டாக் நிறைய இருக்கு. ஓகே.
இதெல்லாம் பாருங்க, ஃபுல் ஸ்டாக்ஸ் தாங்க. இங்க பாருங்க, கம்ப்ளீட்டா ஃபுல் ஸ்டாக்ஸ்.
ஆ
இமிடியட்டா நீங்க ஒரு ஆயிரம் பீஸ் வேணும்னாலும் நீங்க வாங்கிட்டு போயிடலாம்.
ஓ, இது எல்லாமே இப்போ பிளேட் பிளேட்ஸ் தான்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமாங்க. இப்போ நீங்க அங்க பாத்தீங்க பாத்தீங்களா, டின்னு பாத்தீங்களா, டின்னோட ஸ்டாக்ஸ் இது எல்லாமே டின்னோட ஸ்டாக்கு.
ஆமா. ஓ சூப்பர். ம்.
எவ்வளோ ஸ்டாக் டின்னு வச்சிருக்கேன் பாருங்க.
ஐயோ ஆமா சார், நிறைய இப்போ புதுசா வந்து இறங்கி இருக்கு போல இருக்கு.
இதெல்லாம் டின்னோட ஸ்டாக்கு ஃபுல்லாக ரெகுலராக வந்துகிட்டே இருக்குங்க. வீக்லி வீக்லி நம்மளுக்கு வந்து கொண்டே இருக்கும் நம்மளுக்கு.
இதெல்லாம் ஜூட் பேக்ஸ்,
ஆமாங்க, இதெல்லாம் பேக் தாம்பூல பை இது. அது மட்டும் இல்லை, இங்கே வாங்க, இதெல்லாம் பாருங்க, பாட்டில் காட்டுறேன் பாத்தீங்களா, ஃபங்க்ஷன் காட்டுற பாட்டில் தான் பார்த்தீங்கன்னா காட்டன் காட்டன் அடிக்க வச்சிருக்கோம்.
தாம்பூல பை. கல்யாணத்துக்கு வேண்டி ஃபங்க்ஷனுக்கு வேண்டி எல்லா ஐட்டம்ஸ் வச்சிருப்பீங்க போல இருக்கு. ஆ ம்
இமீடியட்டாக நீங்கள் ஒரு பத்தாயிரம் பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிறலாம்.
ம் ஓ சூப்பர் சூப்பர்.
இந்த மாதிரி பாட்டில், நைஸ் பாட்டில், இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங் உள்ள ஐட்டம்.
ட்ரெண்டிங் பீஸ் இதெல்லாம் சூப்பர்.
இமீடியட்டாக நீங்கள் ஒரு பத்தாயிரம் பீஸ் வேணாலும் நீங்கள் உடனே மட்டும் ரெடி ஸ்டாக்ஸே இருக்குது. நம்ம நம்ம சும்மா வீடியோக்காக சொல்ல வரல, நீங்கள் நேரடியாக அங்கே பார்த்துக்கலாம்.
ஆ இதெல்லாம் பாக்ஸ் ஃபுல்லாக அந்த பாக்ஸஸ் தான்.
ஃபுல்லாக ஸ்டாக்கு இங்கே சீர் தட்டி கொடுக்குறதுக்கு கம்மி ரேஞ்சில் பட்ஜெட்டில் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது பத்து ரூபாயிலேருந்து நம்ம பிளைட் வச்சிருக்கிறோம்.
பத்து ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங்.
பத்து ரூபாயிலேருந்தே பிளைட் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
பிளைட் இமீடியட்டாக ஐநூறு பீஸ் ஆயிரம் பீஸ் வேணா கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்
சில்வர் கோட்டிங்லேயே வாங்கிக்கலாம், கோல்டு ஃபினிஷிங்லேயே வாங்கிக்கலாம்.
ம் ம்
பத்து ரூபாயில இருந்து நம்மள்ட்ட இரநூறுவா வரைக்கும் பிளைட் இருக்கு.
ஓ, பத்துலேருந்து இரநூறு வரைக்கும்.
இரநூறுவா வரைக்கும் இருக்கு.
இரநூறு வரைக்கும் தான் இருக்கு.
இரநூறுவா வரைக்கும் தான் இருக்குது இதுல பிளைட்ல.
சரி சரி.
உங்க பட்ஜெட் எப்படி வேணா நீங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. நீங்க உங்க பட்ஜெட் கம்மியா இருக்கு, எங்களுக்கு ஐம்பது ரூபா தாங்க பட்ஜெட், ஐம்பது ரூபாக்குள்ள எங்களுக்கு எல்லாமே வேணும் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொன்னா ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் ஐடியா கொடுத்துருவோம்.
ம்
ஒரு பைய உள்ள கூட பொருள் எல்லாம் நாலஞ்சு ஐடியா கொடுத்துருவோம்.
ஓ, அந்த ஐடியாவும் நீங்கள் தரீங்க.
ஐடியா கொடுத்துருவோம். அதுல இருந்து செலெக்ஷன் பண்ணி நீங்க ஒன்று போய்க்கிடலாம். நீங்களே நீங்களே செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ம்
இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் பாருங்க, ஃபுல் ஸ்டாக் தான் கம்ப்ளீட்டா.
ம்
இதெல்லாம் விளக்கு வைக்கிறதுக்கு உருளி, இதெல்லாம் நாங்கள் காட்டலை. இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் நம்ம காட்ட முடியாது, ஏன்னா அவ்வளோ வெரைட்டியும் காட்டணும்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு நேரம் இருக்காது.
ஓ ஆமாம்.
ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் மட்டும் ஃபுல்லாக பார்த்துக்கங்க நீங்கள் ஃபுல்லாக.
ம்
இவ்வளோ ஸ்டாக்ஸ் நம்ம கிட்ட வீடியோக்காக சொல்லலை, நீங்கள் கடையவே சுற்றி பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும் ஒரு return gift பண்ணணும்னு ஆசைப்படுறேன், பல்க் பல்காக வேணும் அப்படின்னா நேரங்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி விடுவோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம், பேக் பண்ணி வீட்டுக்கே நாங்கள் டெலிவரி அனுப்பி விட்ருவோம்.
ஓ, அப்போ ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு.
பல்க் ஹோல்சேல் மட்டும்தாங்க, ரீட்டைல் கிடையாது, ஹோல்சேல் மட்டும்.
அதான் ரீ பல்க் பர்ச்சேஸ் தான், ஆனால் அதில் வந்து ஆன்லைன் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன் இருக்கு, ஆன்லைன் இருக்கு. இப்போ நீங்கள் எல்லாம் return gift பார்த்தீங்க பார்த்தீங்களா, இதெல்லாமே உள்ள கூட தாம்பூல பை ஐட்டம், தாம்பூல பை ஜூட் பேக்.
ஓகே. ஆமாம். ஓ ஓ ஓ சரி. இதெல்லாம் ஆ மூன்று ரூபாலேருந்தே இருக்கு.
ஆ தாம்பூல பை பாருங்க, மூன்று ரூபாய் ஸ்டார்டிங் பிரைஸ். இதெல்லாமே மூன்று ரூபாயிலேருந்தே இருக்கு நம்ம கிட்ட.
ஓ சூப்பர் சூப்பர். ஆ
மூன்று ரூபாயிலேருந்து அந்த கட்டு எப்படி நூறு பீஸ் பாக்கெட் நூறு பீஸாக நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும்.
ஓ, கஸ்டமைசேஷன் அவைலபிளா சார்?
கஸ்டமர் எல்லாம் என்ன வேணா பண்ணிக்கலாம். டைமிங் நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்ன வேணா பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
சரிங்களா? இப்போ நீங்கள் மூன்று ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபான்னு சொல்லி ஒரு ஒரு ரூபா ஒரு ஒரு ரூபா அதிகப்படுத்தி எல்லா ரேட்லையுமே பேக் இருக்கு.
ம் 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 ம்
உங்க பட்ஜெட்டுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் எடுக்கிறீங்களா, அந்த மாதிரி டிஜிட்டல் எடுத்துக்கலாம்.
ம் ம் ஓ
இதெல்லாம் டிஜிட்டல், விநாயகர், பெருமாள் இந்த மாதிரி டிஜிட்டலில் இருக்கும்.
ஓ ம் ம்.
நார்மலான நீங்கள் தாம்பூல கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும் விரும்புறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன்சியாகவும் கொடுத்துடலாம்.
ம். ஓ, இந்த மெட்டீரியலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
மெட்டீரியல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஃபேன்சியாகவும் கொடுத்துக்கலாம்.
ஓ சூப்பர். ஆ.
பின் நேம் போடணுமா, பின்னாடி பாருங்க ஸ்பேஸ் இருக்குது, நம்ம நேம் போட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ சரி சரி சரி. இது சாம்பிளுக்காக இங்கே எல்லாம் ஒன்று ஒன்று வச்சிருக்கீங்களா?
நேமும் போட் பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே சாம்பிள்ஸ்க்கு நம்ம வச்சிருக்கிறோம். இது எல்லாமே பாருங்க நம்ம சாம்பிளுக்கு தான் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
இந்த பையில நீங்கள் பார்க்குறீங்க, எனக்கு ஒரு ரெண்டாயிரம் பை வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபுல்லாக ஸ்டாக் வச்சிருக்கிறோம்.
ஆ. ம்.
நீங்கள் பார்த்துட்டு உடனே எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓ, ரோசஸ் போட்ட மாதிரி. சரி சரி.
கையோட வந்து பார்த்து பிடிச்சதை நீங்கள் உடனே எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம் ம்
இதே ஜூட் பேக் வேணுங்க எங்களுக்கு, இந்த மாதிரி தாம்பூல பையெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி ஜூட் பேக்காக கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூட் பேக் வந்து பத்தொம்பது ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க.
ம் ம். பத்தொம்போது ரூபா. நைன்டீன்.
பத்தொம்பது ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். பத்தொம்பது ரூபா வந்து இது பத்தொம்பது ரூபா அந்த பேக்கு.
சூப்பராக இருக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா, twenty two rupees.
Twenty two. பட்டு பட்டு சாரி ஒரு இது மாதிரி அந்த லுக்கில் இருக்குது.
ஆமாங்க, அந்த மாதிரி வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூட் பேக்கு சைடில் ஃபுல்லாக நான் ஓன் வந்துடும்.
ஆ.
இது பத்தொம்பது ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது இருபத்தி ரெண்டு ரூபா. இந்த பத்தொம்பது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் அந்த மாதிரி நான் ஓன் போட்டுருவாங்க. ஃபுல்லாகவே ஜூட் உங்களுக்கு கிடைக்காது. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வாங்கினாலும் ஃபுல் ஜூட் கிடைக்காது. எங்களுக்கு ஃபுல்லாகவே ஜூட் வேணால் கொடுத்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா முப்பது ரூபாய்க்கு மேலே தான் ப்ரைஸ் வரும்.
ம்
முப்பது ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுத்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இதெல்லாம் பாருங்கள் முப்பத்தி அஞ்சு ரூபா, தேர்ட்டி ஃபைவ் ருபீஸு.
ஓ, இதோட ஹேண்டிலே நல்லா திக்காக நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும். குவாலிட்டி பாருங்கள், பிரமாதமாக இருக்கும்.
செம குவாலிட்டி. இதெல்லாம் தேர்ட்டி ருபீஸா?
தேர்ட்டி ஃபைவ் முப்பத்தி அஞ்சு ரூபா, முப்பத்தி அஞ்சு ரூபா.
தேர்ட்டி ஃபைவ் ரொம்ப சீப்பாக இருக்கே.
இதெல்லாம் பாருங்கள் வித் ஜிப்போட முப்பத்தி அஞ்சு ரூபா.
செம்மையாக இருக்கு. ஓ, ஜிப்போட சேர்ந்தே இருக்குது.
இது ஜிப்போட வரும் முப்பத்தி அஞ்சு ரூபா. அது ஜிப்போட உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா.
சூப்பர். ஆ. ஓகே.
இது இதெல்லாம் பாருங்கள், ஒரே எட்டுக்கு பத்து சைஸ்லேயே பல மாடல்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
வித் ஜிப் ஐட்டம் வச்சுருக்கிறோம்.
ஓகே.
இது பாருங்கள் ஃபார்ட்டி ருபீஸ், நாற்பது ரூபா, ஃபார்ட்டி ருபீஸ் ஃபுல் ஜூட்டு.
ஓகே. ம் ம்
இதெல்லாமே நம்ம காட்டுறது எல்லாமே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஜூட்டு.
ம்
இதுலேயே சைடில் நான் ஓன் போடணும்னா நான் ஓன் போட்டால் ரேட்டு குறையும்.
ம்.
நீங்கள் சைடில் நான் ஓன் போடுறதுக்கு ஃபுல் நான் ஓனே போயிடலாம். அதெல்லாம் நாற்பத்தி அஞ்சு ரூபா.
ஓ. ம்
இதெல்லாம் பாருங்கள் ஃபார்ட்டி ருபீஸ் டிஜிட்டல் பிரிண்டிங்கில் நாற்பது ரூபா, ஃபார்ட்டி ருபீஸ்.
ம் ம் ம்
பார்த்தீங்களா? இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு. நம்ம காட்டுறது எல்லாமே ஒரு ஒரு பீஸ் சும்மா சாம்பிள் தான்.
ம் ம்
எல்லா பட்ஜெட்லையுமே இருக்குது. ஜூட் பேக் எடுத்தீங்கனாலும் பத்தொம்பது ரூபா ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஜூட் பேக்கில் நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட ஜூட் பேக் இருக்குது.
ம் ம் ம்
சும்மா மேலாட்டமாக ஒரு சாம்பிள்ஸ் மட்டும் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறேன்.
ம்.
எங்களுக்கு பல்காக வேணுங்க, பட்ஜெட்டில் வேணுங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கணுங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் பீஸ் வேணுங்க, ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுதுன்னு கேட்டிங்கனாலும் இங்கே பாருங்கள், ஸ்டாக்கு பாருங்கள், கடல் மாதிரி அடுக்கி வச்சிருக்கிறோம்.
ம். ஏகப்பட்டது இருக்கு. ஆ.
கடல் மாதிரி ஸ்டாக்ஸ்களை அடுக்கி வச்சிருக்கிறோம்.
ம்
எல்லா விதமான சைஸ்லையும் எல்லா விதமான மாடல்லையும் நம்மக்கிட்ட இருக்குது.
ம்
நீங்கள் கஸ்டமைஸாக எனக்கு இந்த மாதிரி மாடல்ஸ் வேண்டாங்க, எனக்கு வேறு மாதிரி மாடல் வேணும்னு கேட்டிங்கனாலும் குவான்டிட்டியும் டைமிங் கொடுத்தீங்கன்னா என்ன வேணால் நம்ம பண்ணிக்கிறலாம்.
ம். ஓ ஓ, குவான்டிட்டி டைம் டைமிங் சொல்லிடணும் கண்டிப்பா.
குவான்டிட்டியும் டைமிங் கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணால் நம்ம பண்ணிக்கிறலாம்.
சரி சரி சார்.
சரிங்களா?
ஆ.
இதெல்லாம் பாருங்கள், ஃபுல் ஜூட் தான். எனி டைம் நம்மள்ட்ட ஸ்டாக்ஸ் இருக்கும்.
ஓ, இது எல்லாமே ஜூட் பேக்ஸ் தான்.
ஆமாங்க,
கலர் கலராக நிறைய கலர்ஸ்லேயும் இருக்கு, சைஸஸ்லேயும் இருக்கு.
பத்துக்கு பன்னெண்டுக்கு அஞ்சு size with full jute with ஜிப்போட நாற்பத்தி அஞ்சு ரூபா.
okay. Zip. ஓ, நாற்பத்தஞ்சு ரூபா வித் ஜிப்போட.
வித் ஜிப்போட நாற்பத்தி அஞ்சு ரூபா.
ம்
இதெல்லாமே இதெல்லாம் பாருங்க டிஜிட்டல் பிரிண்டிங்கில், இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்டிங்கில் வரும்.
ம்.
ஓ! சூப்பரா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
டிஜிட்டல் பிரிண்டிங், இதெல்லாமே டிஜிட்டல் பிரிண்டிங்.
ம். ரொம்ப நல்லா இருக்கு.
சரிங்களா?
ம்.
அப்படியே பாருங்கள், அந்த ஸ்டாக்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இவ்வளவு மாடலையும் காட்ட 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 நீங்கள் அரை மணி நேரம் வீடியோ பார்ப்பீங்களான்னு தெரியல.
<laughs> ஆமா சார்.
சரிங்களா?
எது சார் பார்த்தா இன்னைக்கு நாள் ஃபுல்லா போடலாம் போல இருக்கே.
ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு ஆமாங்க ஆமாங்க பாருங்க, இதுலேயே மூணு சைஸ் நாலு சைஸ் வச்சுருப்போம்.
ஓ! சூப்பர், சூப்பர்.
ஒரு மாடல் காட்டுறோமா அதிலே பாருங்கள், ரெண்டு எத்தனை சைஸ் வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஓ! செம.
சைஸ் அடுத்தடுத்த சைஸ் அடுத்தடுத்த சைஸ் வச்சுருப்போம்.
ஆ.
எல்லா விதமான பேட்டர்ன்லையும் நம்மக்கிட்ட இருக்கும். எல்லா விதமான பேட்டர்ன்லையும் வச்சுருப்போம்.
ம். ம், ம்.
பாருங்க, சரிங்களா?
Super, super.
பிரமாதமாக இருக்குது. என்னென்ன வேணும்? நேச்சுரலில் வேணுமா, டிஜிட்டல் பிரிண்டிங் வேணுமா, கேன்வாஸில் வேணுமா, ஃபுல் ஜூட்டில் வேணுமா, ஜூக்கோ ஜூட்டில் வேணுமா, எல்லா விதமான மாடல்லையும் இருக்கும்.
ம். ம். ம், ம்.
பார்த்தீங்களா?
ஓ! சூப்பர். நல்லா இருக்கு.
சரிங்களா? அப்படியே எடுத்து காட்ட காட்ட உங்களுக்கு மாடல்ஸ் வந்து கொண்டே இருக்கும்.
ம்.
எடுத்து காட்ட காட்ட மாடல் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ! சூப்பர். நல்லா இருக்கு இது. ரொம்ப நல்லா இருக்கு.
பார்த்தீங்களா?
கலர்ஃபுல்லா.
கலர் கலராக ஒன்று ஒன்று அவ்வளோ இருக்கும். ஒவ்வொன்றையும் பார்க்குறப்ப நான் மூணு சைஸ் நாலு சைஸ் இருப்போம்.
அதுலயே சைஸஸ் வச்சிருக்கீங்க. ஒரு கலர்லயே சே ம்.
அதிலே மூணு சைஸ் நாலு சைஸ் வச்சுருப்போம். இங்கே பாருங்க, லேடிஸ் பேக், ஹேண்ட் பேக் மாதிரி போட்டுக்கலாம்.
ஹேண்ட் பேக் மாரி.
ஹேண்ட் பேக் மாதிரி போட்டுக்கலாம். இங்கே பாருங்க.
எதுவுமே நம்ம யூஸ் அண்ட் த்ரோ பண்ண முடியாது போல இருக்கே.
ஆமாம், இது எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஐட்டங்க. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனாக ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குறீங்கன்னா உபயோகரமான ஐட்டம், யூஸ்ஃபுல்லான ஐட்டம்.
எல்லாமே ஆ. அதுதான், அதுதான்.
எல்லாமே
அதுதான், அதுதான்.
கம்ப்ளீட் ஒரு பேக் ஷாப் உங்களுக்கு. அது ஒரு return gift ஷாப்னா கம்ப்ளீட் return gift shop.
ம்.
உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், ஒரே இடத்துல கிடைக்கும்.
ம்.
ஃபங்க்ஷனுக்கு தேவை, நாங்கள் ஒரு ஒரு விசேஷம் பண்ணணும், ஒரு சுபகாரியங்கள் பண்ணணும், எங்களுக்கு பொருள் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கெங்கே போய் வாங்கலாம், எத்தனை கடைக்கு அலையணும் அப்படிங்கிற எண்ணமே தயவு செஞ்சு வேண்டாம்.
ம். ம்.
நேராக நீங்கள் வர வேண்டிய இடம் பாண்டியன் பேக்கு.
ம்.
உங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் ஒரே இடத்துல இருக்கும்.
ம். ஒரே இடத்துல வந்து எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம்.
சரிங்களா? எல்லாமே வந்து வாங்கிட்டு போயிடலாம். அழகாக வந்து பொறுமையாக பார்த்து, ஆமாங்க, பொறுமையாக பார்த்து நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போய்க்கலாம் நீங்கள்.
வீட்ல ஃபங்ஷன், பூஜா எதுக்கு வேணாலும் வாங்கிட்டு போயிடலாம். ஓகே. ஓகே.
சரிங்களா? பாருங்க, புது புது டிசைன்லேருந்து எல்லா விதமான டிசைன்ஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்கும்.
ஓ! சூப்பர். ம்.
அதில் பார்த்தீங்களா, இதெல்லாம் ஸ்டாக்ஸ் ஃபுல்லாக கடல் மாதிரி வச்சுருக்குறோம்.
ம். ஆமா. கடல் மாரி தான் இருக்கு சொன்ன மாதிரி.
ஆ, இவ்வளோ மாடலை நீங்கள் பார்க்கணுமா? உட்காந்து பார்க்கணும் ஆசைப்பட இன்னும் எனக்கு மாடலாம் இல்லைங்க, எனக்கு இன்னும் மாடல் பார்க்கணும், இந்த இந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் ஆசைப்படுறதை விட ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜை போடுங்க, ஃபோட்டோஸ் அனுப்பி விட்ருவோம்.
ஐயோ! இன்னைக்கு ஃபுல்லாவே சார் இன்னைக்கு ஃபுல்லா வரும் போல. ஒரு நாள் பத்தாது போல இருக்கே. <laughs> வாவ்! நல்லா இருக்கு.
முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக வந்துருங்க. நம்ம கஸ்டமர் எல்லாரும் சொல்கிறத நேரடியாக நீங்கள் வாங்க.
ஆ. ம்.
நேரடியாக நீங்கள் வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு பார்த்து எடுக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும் உங்களுக்கு.
ம். ம். சூப்பர்.
இது இங்கே இந்த பக்கம் வாங்க, அப்படியே பாருங்கள். இப்போ நார்மலாக ஃபேன்சியாக நீங்கள் return gift கொடுக்குறீங்க.
ம், ம்.
இல்லைங்க, நார்மலாக டிஃபன் நார்மல் ஐட்டம் போகணுன்னா நார்மல் டிஃபன் பாக்ஸ் முதற்கொண்டு வச்சிருக்கிறோம்.
ஓ! டிஃபன் பாக்ஸ்லாம் கூட வச்சிருக்கீங்க.
Normal tiffin box, steel tiffin பாக்ஸே வச்சிருக்கிறோம்.
C சில்வரா? அதான் பார்த்தேன் சில்வர்ல.
டிஃபன் பாக்ஸே வச்சிருக்கிறோம் நாம நார்மல்.
ஓ! இதுவும் கூட இருக்கு. ஓகே, ஓகே.
ஆமாங்க, பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
இதுலயே பிரிண்ட் வேணாலும் பண்ணி குடுக்குறீங்க.
என்ன வேணாலும் பண்ணி கொடுத்துருவோம், நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ. நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
இப்போ பாருங்க, இவ்வளோ பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணிக்கலாம் உங்களுக்காக மட்டும்தான். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, return gift கொடுக்கணும்னு தேடிட்டு இருக்கீங்க, தாம்பூல போய் தேடிட்டு இருக்கீங்க, புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, ஏற்கனவே கடை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கெங்கே போய் தேடணும், கடை கடையாக அலையணுமா, நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம பாண்டியன் பேக் தான்.
ஓகே.
எல்லா ஐட்டம் ஏ டு Z எல்லா ஐட்டமே நம்ம கடையில இருக்கு. நேரடியா நீங்க வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், தேவையான எல்லா ஐட்டமும் இருக்கு. தாம்பூல பை எடுக்கிறீங்களா, மூன்று ரூபாயில இருந்து இருக்கு. ஒரு return gift எடுக்கிறீங்களா, ஒன்னே கால் ரூபாயில இருந்து இருக்கு. எல்லா பட்ஜெட்லயுமே இருக்கு. நீங்க வந்து நேரடியா வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். கோயம்புத்தூரா இருக்கீங்களா, நேரடியா கடைக்கு வாங்க. வெளியூரா இருக்கீங்களா, கோயம்புத்தூரா இருந்தா கடைக்கு வந்துருங்க. வெளியூரா இருக்கீங்களா, கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலும் உங்க வீட்டுக்கே நாங்க பார்சல் அனுப்பி விட்டுருவோம்.
ஓகேண்ணா, அவ்வளோதாண்ணா. இன்னும் நான் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்களா? இன்னும் காட்டினா நாள் ஃபுல்லாக காட்டலாம் இல்லையா?
ஆமாங்க, நீங்க வீடியோ பாக்குறதுக்கே டைம் இருக்காதுங்க.
Correct correct. ஆனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிங்க. ஆனால் பயங்கரமாக வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
ஸோ வந்தால் கண்டி கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் நிறைய இதை பார்த்தோன்னே வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா பண்ணி கொடுங்க.
ரொம்ப நன்றி.
ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குல்லண்ணா?
இருக்குங்க, பண்ணிக்கலாங்க, பண்ணிக்கலாம்.
ஸோ ஓகேண்ணா, நன்றிண்ணா, தேங்க்யூண்ணா.
ஓகே.